அனைவருக்கும் வணக்கம். இந்த புத்தக காடு என்கிற இந்த நிகழ்வு, அதனுடைய இரண்டாவது நிகழ்வில் தாமியசாவினுடைய மாநில பொதுச் செயலாளர் தோழர் ஆதன் அவர்களால் கலந்து கொள்ள இயலாத ஒரு சூழலில் நான் உங்களோடு இப்பொழுது இந்த புத்தகம் குறித்து பேசுகிறேன். இந்த புத்தகத்தை விமர்சனம் செய்வதற்கு அல்லது திறனாய்வு செய்வதற்கு என்று எதுவும் இல்லை. இது ஒரு துணிச்சலான ஒரு முன்வைப்பு இந்த புத்தகம். இந்த அரசியல் சூழ்நிலையில் ராமர் என்பவர் இந்தியாவினுடைய ஒரு இதய துடிப்பாக மாற்றப்பட்ட ஒரு சூழலில் அந்த ராமர் கோயில் கட்டுவது என்பது எவ்வளவு பெரிய ஒரு சீரழிவை உருவாக்கியது, ஒரு நிதி ரீதியான பண ரீதியான ஒரு சீரழிவை அது எவ்வாறு உருவாக்கியது என்பதை மிகப்பெரிய ஆய்வின் மூலம் இந்த புத்தகத்தை எழுதியிருக்காங்க. உண்மையிலேயே அதை எழுதிய சாகர் மிகவும் போற்றப்பட வேண்டிய எழுத்தாளர். நேரில் பலரை சந்தித்திருக்கிறார், அங்கே இருக்கக்கூடிய ஆவணங்களை பார்த்திருக்கிறார், நீதிமன்ற வழக்குகளை பற்றி பேசியிருக்கிறார். நாமெல்லாம் ராமர் கோயில் கட்டியிருப்பது அல்லது கட்டுவது என்பது ஒரு புனிதமான செயல் அப்படின்னு சொல்லி நம்ம மக்கள் நினைச்சிட்டு இருக்காங்க. இந்தியா முழுவதும் நீங்க தேர்தலுக்கு முன்னால் பல மாநிலங்களில் ராமர் கோயிலுக்கு உங்களெல்லாம் கூட்டிட்டு போவோம் அப்படின்னு சொல்லி தேர்தல் வாக்குறுதி எல்லாம் கொடுத்தாங்க. தேர்தல் முடிந்த பிறகு அதை இந்திய பாராளுமன்றத்தில் ஒரு வார்த்தை கூட ராமரை பற்றி பேசப்படவில்லை. அதற்கு காரணம் நமக்கு தெரியும். அயோத்தியில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளர் தோல்வியுற்றார். அங்கு இந்தியா கூட்டணியினுடைய வேட்பாளர், அதுவும் ஒரு பொது தொகுதியில் ஒரு ஒடுக்கப்பட்ட சாதியை சார்ந்த ஒரு பட்டியல் சாதியை சேர்ந்த வேட்பாளர் வெற்றி பெற்றார். அவர் பாராளுமன்றத்தில் முன் வரிசையில் அமர்த்தப்பட்டார். அதற்கான காரணம் என்ன அப்படின்னு சொன்னா இந்த புத்தகம் நமக்கு சொல்லுது. எப்படி நீங்க நம்ம நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கோம், பாபர் மசூதி இடிக்கப்பட்ட ஒரு இடத்தை மட்டும் அவர்கள், அது பாபர் மசூதி மட்டும் இடிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி, அப்படி இல்லை. அங்க நிறைய கோயில்கள் இடிக்கப்பட்டன. இந்த ராமர் கோயில் கட்டுவதற்காக நிறைய கோயில்கள் இடிக்கப்பட்டு, ஆக்கிரமிக்கப்பட்டு, தவறான முறையில் பொய்யாக அது கையாளப்பட்டு அந்த இடத்தில் ராமர் கோயில் எழுப்பப்பட்டது. அது ஒரு மிகப்பெரிய ஒரு செயலாக செய்யப்பட்டது. நீங்க ஆகஸ்ட் 6 என்பது உலகம் முழுவதும் ஒரு மிக முக்கியமான நாள். ஆகஸ்ட் 6 ஹிரோஷிமாவில் அணுகுண்டை சோதித்து பார்த்த நாள்.
அமெரிக்கா தன்னிடம் அணுகுண்டு இருக்கிறது என்பதை ஆகஸ்ட் 6ஆம் தேதி ஹிரோஷிமாவில் போட்டு இந்தியா அந்த உலகத்திற்கு நிரூபித்தது. ராமர் கோயிலுக்கான அடிக்கல் ஆகஸ்ட் 5ஆம் தேதி கட்டப்பட்டது, அடிக்கல் நாட்டப்பட்டது ஆகஸ்ட் 5. ஆகஸ்ட் 5 வந்து இன்னொரு நிகழ்வு, மிக முக்கியமான நிகழ்வு இந்தியாவில் நடந்தது. அது காஷ்மீர் என்கிற மாநிலம் அந்த 370வது பிரிவு நீக்கப்பட்டு அது மாநிலம் என்பது 2 யூனியன் பிரதேசமாக மாற்றப்பட்டு பாரதிய ஜனதா கட்சியினுடைய அவர்களுடைய நீண்டகால அந்த அஜெண்டா நிறைவேற்றப்பட்டது. இந்த ஆகஸ்ட் 5 என்பதை அவர்கள் தேர்வு செய்தார்கள். ஏன் அப்படின்னு சொன்னா, நாங்க உலகத்துல ஜப்பானுடைய ஹிரோஷிமாவில் குண்டு போடுறதுக்கும் முத நாள் நாங்க ஒரு குண்டை போட போறோம் அப்படின்னு சொல்லி ஒரு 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 பூர்வமாக, ஒரு அடையாளபூர்வமாக அவங்க அதை செஞ்சாங்க. அது காஷ்மீர்லையும் சரி, அல்லது ராமர் கோயிலுக்கு அடிக்கல் நாட்டப்பட்டதும் சரி. இந்திய அரசியலில் ராமர் என்பவர் மிக மிக நுட்பமாக கையாளப்பட்டிருக்கிறார். நமக்கெல்லாம் தெரியும், எங்க அம்மாவுக்கு பேர் வந்து சீதாலட்சுமி. எங்க அம்மாவோட மாமியார், எங்க அப்பாவோட அம்மா பேரும் சீதாலட்சுமி. இந்த சீதை என்கிற அந்த பெண் இருக்காங்கல்ல, சீதாலட்சுமி, இந்தியாவில் இருக்கக்கூடிய அல்லது இந்திய துணைக்கண்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்கள் மத்தியிலும் மிகவும் பிரபலமான அல்லது மிகப்பெரிய அளவிற்கு ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு பெண் சீதை. சீதை ராமனின் மனைவி என்பதால் மட்டுமல்ல சீதை ஏற்றுக்கொள்ளப்பட்டது. சீதை என்கிற கதாபாத்திரம் ராமாயணத்தில், ராமாயணம் என்கிற இதிகாசத்தில் மிக முக்கியமான ஒரு பாத்திரம். நீங்க நம்ம ராமர் ஏன் வந்து இந்திய அரசியலில் ஒரு அரசியல் ரீதியாக முன்னிறுத்தப்படுகிறார் அப்படிங்கிறதுக்கு, வலதுசாரிகள் ஏன் அவரை முன்னிறுத்துறார் அப்படிங்கிறதுக்கு, இந்து மதத்தின் புதிர்கள் அப்படின்னு சொல்லி அம்பேத்கர் ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார். அந்த புத்தகத்துல வந்து பல்வேறு புதிர்களை அவர் கேள்வி கேட்கிறார். அந்த நூலின் இறுதியில் அவர் ராமரும் கிருஷ்ணரையும் இரண்டு பேரையும் வைத்து ஒரு புதிர், ஏன் வந்து இவங்க ரெண்டு பேரும் மிகப்பெரிய இதிகாசத்தின் நாயர்கள், இவங்க ரெண்டு பேரும் எப்படி மக்கள் மத்தியில் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறார்களோ அப்படி வாழ்ந்திருக்கிறார்களா அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேர் மேலேயும் ஒரு கேள்வியை அவர் எழுப்புவார். மிக முக்கியமாக ராமாயணத்தின் மீதும் ராமர் என்கிற கதாபாத்திரத்தின் மீதும் அம்பேத்கர் எழுப்புகிற அந்த கேள்வி இருக்குல்ல, அது நாம வந்து இந்தியா முழுவதும் எடுத்துட்டு போக வேண்டிய ஒரு கேள்வி. நீங்க இந்த புத்தகம் செய்திருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு செயல் என்ன அப்படின்னு சொன்னா, ராமர் கோயில் என்கிற புனிதத்தை கட்டுடைத்திருக்கிறது. அது ஒன்றும் புனிதமாக கட்டப்படவில்லை அப்படிங்கிற அந்த புனிதம் என்கிற மித்தை வந்து ரொம்ப ரொம்ப நுட்பமா அவங்க வந்து கட்டுடைத்திருக்கிறாங்க. பொருளாதார ரீதியா எவ்வளவு பெரிய அநியாயங்கள் அங்க செய்யப்பட்டது அப்படின்னு சொல்லி பக்கீர் ராமர் அப்படின்னு சொல்லி அங்க ஒரு கோயில் இருக்கு. அந்த கோயிலுடைய பூசாரிகள் வந்து பிராமணர்கள் தான் அவங்க இருப்பாங்க அப்படின்னு சொல்லி. ஆனா அவங்க உண்மையிலே என்ன அப்படின்னு சொன்னா எல்லா சமூகத்தை சார்ந்தவர்களும் அங்க பூசாரியா இருக்கலாம். ஆனா இவங்க பிராமணர்களை மட்டுமே அங்க பூசாரி அப்படின்னு சொல்லி முன்னிறுத்துறாங்க. அந்த கோயில் இருந்த இடத்தில் அதை ஒட்டி இருந்த அந்த பூமியை எவ்வாறு அவங்க கைப்பற்றினாங்க அப்படின்னு நம்ம அதை படிச்சோம்னா நமக்கு அவ்வளவு கொதிக்கும். எப்படி பொய் சொல்லி, எப்படி ஒரு நீதிமன்றத்தினுடைய ஆணைகளை எல்லாம் மீறி அங்க இருக்கக்கூடிய தாசில்தார், சப் கலெக்டர் இவங்களையெல்லாம் வந்து பெரிய அழுத்தம் கொடுத்து அதையெல்லாம் வந்து எப்படி ஒரு பதிவு செய்து கொண்டார்கள் அப்படிங்கிறது. அதற்காக உருவாக்கப்பட்ட அந்த அறக்கட்டளை எப்படி இந்தியாவுடைய எல்லா ஜனநாயக விதிமுறைகளையும் மீறி அவங்க கேள்வி கேட்கப்படாத ஒரு அறக்கட்டளையாக மாற்றப்பட்டு அவங்க வந்து கோடிக்கணக்கான ரூபாயை வந்து எவ்வளவு எளிதாக அவங்க பெற்றார்கள் அப்படிங்கிற அந்த செய்தி அவ்வளவு கொடூரமாக அவங்க அந்த அறக்கட்டளையை வந்து அவங்க உருவாக்கி இருக்கிறாங்க. அந்த அறக்கட்டளை அந்த ராமர் கோயிலை கட்டுவதற்காக அவங்க செய்திருக்கக்கூடிய தில்லுமுல்லுகள், சட்ட விதி மீறல்கள், இது எதையுமே கேள்வி கேட்க முடியாது, இதெல்லாம் வந்து தகவல் அறியும் உரிமை சட்டத்திற்குள்ள வராது அப்படின்னு சொல்லி அதற்கு முட்டு கொடுத்திருக்கிறார்கள். அதை தொடர்ந்து அது ஒரு புனிதமான, அது எந்த அரசியல் சட்டத்திற்கும் வராத ஒரு அமைப்பாக அதை சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் மக்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, அதுவும் குறிப்பாக அயோத்தியில் வாழக்கூடிய மக்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, அரசாங்கம் தான் இதை செய்யறது, அரசு தான் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. ராமர் கோயில் கட்டியது அந்த எந்த விதமான கட்சியும் சாராத அந்த அமைப்பு கிடையாது, அதை கட்டியது இந்த அரசு, இந்த ஒன்றிய அரசு அப்படின்னு சொல்லி அந்த மக்கள் நம்புறாங்க. அதனால்தான் அவங்க வந்து ஒன்றிய அரசினுடைய அந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளரை தோற்கடிச்சாங்க. அப்போ இந்த ராமர் கோயில் கட்டுவதற்காக திரட்டப்பட்ட நிதியும் அந்த நிதியின் மூலமாக அங்கே கைப்பற்றப்பட்ட நிலமும் எவ்வளவு சட்டத்திற்கு புறம்பாக கைப்பற்றப்பட்டது என்பதை மிக துணிச்சலாக ஆய்வு செய்து இந்த புத்தகமாக கொண்டு வந்திருக்கிறார். கேரவன் இதழில் வந்து இது ஒரு கட்டுரையாக வந்தது. அது கட்டுரையாக வரும்போது எங்க பொதுச் செயலாளர் வந்து தாமியக்காசானுடைய அந்த வலைத்தளத்துல வந்து அதை போட்டிருந்தார், ஆங்கிலத்தில் இருந்தது. அது மொழிபெயர்க்கப்பட்டு இன்னைக்கு வந்து ஒரு நூலா வந்திருக்கு. இந்த நூல் வந்து இந்த 18வது இந்திய பாராளுமன்ற தேர்தலில் ஒரு மிகப்பெரிய பங்காற்றி இருக்கக்கூடிய ஒரு நூல். இது தேர்தல் காலத்தில் இது எடுத்துச் செல்லப்பட்டிருக்க வேண்டிய ஒரு நூல். அது மட்டுமல்ல, நீங்க ராமர் மீதான அந்த மித்து இருக்குல்ல, அந்த ராமர் கோயில் அல்லது ராமர் என்கிற இந்த மித்தை உடைக்கக்கூடிய மிக மிக நுட்பமாக உடைக்கக்கூடிய ஒரு நூல். அது உடைக்கப்பட வேண்டும். ஏன் அப்படின்னு சொன்னா, நீங்க ராமர் உண்மையிலேயே இன்றைக்கு இவர்கள் முன்வைக்கிற மாதிரியான ஒரு கதாநாயகன் கிடையாது. அவர் வந்து ராமருடைய ராமாயணத்தில் வரக்கூடிய ராமரை பற்றி அம்பேத்கர் முன்வைக்கிற அந்த கருத்துக்கள் மிக நுட்பமானவை. அம்பேத்கர் வந்து அதை ஒரு புதிராகவே, ஏன் வந்து ராமரை முன்வைக்கிறாங்க இவங்க எல்லாம், ராமரை ஏன் முன் கொண்டு வராங்க அப்படின்னு சொல்லி மிக எளிமையான கேள்விகளை கேட்கிறார் அவர். அவர் மூன்று விதமாக கேள்விகளை முன்வைக்கிறார் அம்பேத்கர். ஒன்று, தனிப்பட்ட முறையில் ராமன் எப்படிப்பட்ட ஆள் அப்படின்னு சொல்லி அவர் வால்மீகி ராமாயணத்திலிருந்து ஆதாரபூர்வமாக அந்த கேள்விகளை அவர் முன் எழுப்புகிறார். அந்த கேள்விகளுக்கான பதிலையும் வந்து அவர் சொல்றார். தனிப்பட்ட முறையில் ராமன் நாணயமான ஒரு ஆளா அப்படின்னு சொல்லி அவர் ஒரு கேள்வி கேட்கிறார். அவர் வந்து ரெண்டு பதிலை அதுக்குள்ளே இருந்து ரெண்டு விஷயத்தை அவர் சொல்றார். ஒரு தனிப்பட்ட முறையில் ஒரு போராளி, ஒரு மிகப்பெரிய அவரை வில்லும் அம்புமா ஏந்திட்டு இருக்கக்கூடிய அந்த ராமரை நம்ம பார்க்கிறோம்ல, அப்படியான ஒரு ஆளா அவரு அப்படின்னு சொல்லி, வீரனா அப்படின்னு சொல்லி அவர் கேட்கிறார். அதுக்கு அவர் வைக்கிற ரெண்டு சாட்சியங்கள். ஒண்ணு வந்து வாலி சுக்ரீவன் என்கிற அந்த ரெண்டு பேரையும் கொண்ட அந்த சாட்சி. இவர் வந்து வனவாசம் வந்த பிறகு, சீதை ராவணனால் கடத்தப்பட்டு அழைத்து சென்ற பிறகு இலங்கையின் மீது படையெடுப்பதற்காக இவங்க வந்து ஆட்களை திரட்டுறாங்க. படை வீரர்களை திரட்டும் போது வானரர்களை படை வீரர்களாக கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி இவங்க திட்டமிடுகிற பொழுது ராமர் சுக்ரீவனை சந்திக்கிறார். சுக்ரீவன் யார் அப்படின்னு சொன்னா, வாலியும் சுக்ரீவனும் அண்ணனும் தம்பியும். அவர்களுடைய நாட்டில் வாலி மன்னன். வாலியும் சுக்ரீவனையும் மாயன் என்கிற ஒரு அரக்கனோடு அவங்க சண்டை போடுறாங்க. சண்டை போடும்போது வாலி அந்த அரக்கனோடு சண்டை போடுகிற பொழுது அவன் ஒரு குகைக்குள் அல்லது ஒரு பிளவிற்குள், ஒரு மலை பிளவிற்குள் அவன் போயிடுறான். போன உடனே வாலி வந்து அந்த பிளவுக்குள்ள போய் அவங்களோட யுத்தம் செய்யறான். யுத்தம் செய்யும்போது சுக்ரீவன் சொல்லிட்டு போறான், நீ வெளியே நில்லு தம்பி, நான் உள்ள போய் அவனோடு சண்டை போட்டு ஜெயிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போகும்போது உள்ள இருந்து ஒரே ரத்தமா வடியுது. அந்த மலை குகைக்குள் வந்து ரத்தம் வடியுது. ரத்தம் வடியும் போது சுக்ரீவன் வந்து என்ன நினைக்கிறான், வாலி கொலை செய்யப்பட்டு விட்டான் போல அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு அவன் நேரா அரண்மனைக்கு வந்து தான் தான் மன்னன், அண்ணன் வாலி கொலை செய்யப்பட்டு விட்டான், தான் தான் மன்னன் என்று சொல்லி தானே முடிசூட்டுக் கொள்கிறான். ஆனால் உண்மையில் வாலி கொலை செய்யப்படவில்லை. வாலி வெளியே வந்து பார்க்கிறார். பார்க்கும்போது தம்பியை காணோம். தம்பியை காணோம்னா அவர் அங்கிருந்து தேடி அரண்மனைக்கு வருகிறார். அரண்மனையில் சுக்ரீவன் மன்னனாக வீற்றிருக்கிறான். அந்த காலத்தில் மன்னன் வாலி இறந்து விட்டால் வாலியினுடைய தமையன் தான், தனையன் தான், வாலியினுடைய மகன் தான் மன்னனாக முடிசூட்டப்பட வேண்டும். அது வாரிசு வகையாக முடிசூட்டப்படுதல். ஆனால் அதை புறக்கணித்து சுக்ரீவன் தன்னைத்தானே மன்னனாக்கி கொள்ளும் பொழுது வாலி சுக்ரீவனோடு சண்டை போட்டு சுக்ரீவனை வெளியேற்றுகிறான்.
சுக்ரீவன் காட்டிலே அலைந்து கொண்டிருக்கிறார் மன்னர் பதவியை இழந்து. அப்போது ராமனை சந்திக்கிறார். ராமனை சந்திக்கிற பொழுது ராமனும் சுக்ரீவனும் ஒரு ஒப்பந்தத்திற்கு வருகிறார்கள். சுக்ரீவன் வாலியோடு சண்டையிடுவது, ஆனால் ரெண்டு பேரும் வானரர்கள் என்பதால் யார் என்ன அப்படிங்கிற அடையாளம் தெரியாது. அதனால சுக்ரீவன் ஒரு மாலையை அணிந்து கொண்டு ரெண்டு பேரும் நேருக்கு நேர் சண்டையிடுவது. அந்த சண்டையிடும் பொழுது ராமன் ஒளிந்து நின்று வாலியை அம்பு எய்தி கொலை செய்கிறார். அவர் சொல்றாரு, ஒரு நேர்மையற்ற கொலை, ஒரு நேர்மையற்ற செயல் அது அப்படின்னு சொல்லி அம்பேத்கர் அந்த செயலை சுட்டி காட்டுகிறார். அதே போல இலங்கையில் இலங்கை மன்னனை ராவணனை தோற்கடிப்பதற்காக அவருடைய சொந்த தம்பி விபீடனோடு ஒரு ஒப்பந்தம் செய்து கொள்கிறார். ராவணன் தோற்கடிக்கப்பட்டால் நான் உன்னை மன்னனாக்குகிறேன், நீ எனக்கு உதவி செய் என்று சொல்கிறார். இந்த கயமைத்தனத்தை அவர் சுட்டி காட்டுகிறார். ஒரு தனிப்பட்ட முறையில் ராமன் நேர்மையானவனா அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அது மட்டுமல்ல, சீதை அசோகவனத்தில் சிறை வைக்கப்பட்டிருந்த போது இங்கிருந்து படையெடுத்து இலங்கையில் வெற்றி பெற்ற பிறகு ராமன் நேரடியாக சீதையை சந்திக்கவில்லை. அவன் சீதைக்கு வந்து ஒரு தூது அனுப்புகிறான் அனுமனை. என்ன அப்படின்னு சொல்லி, நாங்கள் பத்திரமாக இருக்கிறோம், நாங்க இங்க வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி தூது அனுப்புகிறான். சீதையை நேரடியாக, சீதை வந்து துடித்து கொண்டே இருக்கிறாள் தன்னுடைய கணவனை சந்திக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி. ஆனால் ராமன் எதில் குறியாக இருக்கிறான் என்று சொன்னால், ராவணனுடைய அந்த அரசவையில் விபீடனை மன்னனாக்குவது, அவனுக்கு அரியணை சூட்டுவது, அதிலேயே அவன் குறியாக இருக்கிறார் ராமன். அது மட்டுமின்றி அந்த அசோகவனத்தில் சீதை தனியாக இருக்கும் பொழுது அவர் கற்போடு இருந்தாளா என்று சோதிக்க வேண்டும் என்பதற்காக எல்லார் முன்னிலையிலும் அவளை சீதையை தீக்குளிக்க சொல்கிறார். முதல் முதலாக சீதை தீக்குளிக்கிறார். தன்னை நிரூபிப்பதற்காக, தன்னுடைய கற்பை நிரூபிப்பதற்காக சீதையை தீக்குளிக்க சொல்கிறார். இந்த காட்சிகளை எல்லாம் அம்பேத்கர் ராமன் தனிப்பட்ட முறையில் உண்மையிலேயே அவன் ஒரு சிறந்த மனிதனா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி எழுப்புகிறார். அது மட்டுமல்ல, அவங்க அரண்மனைக்கு வந்து ஆட்சி புரிய தொடங்கிய பிறகு சுற்றி இருப்பவர்கள் சீதை எப்படி சீதையை கை வைக்காம விட்டுருப்பாரா ராவண அப்படின்னு சொல்லி ஒரு கூற்றுக்கள் வெளியே வருகிற பொழுது ராமன் அப்போ வந்து சீதை வந்து கர்ப்பிணியாக இருக்கிறான். சீதை கர்ப்பிணியாக இருக்கும் பொழுது ராமன் என்ன சொல்றார் அப்படின்னு சொன்னா, சீதையை வெளியேற்ற வேண்டும், சீதையின் மீதான சந்தேகத்தை உருவாக்கி இந்த சந்தேகத்தை எவ்வாறு நிவர்த்தி செய்வது அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஒரு குயுக்தியா ஒன்று திட்டமிடுறார். என்ன அப்படின்னு சொன்னா, அந்த காலத்தில் மாசமா இருக்கக்கூடிய பெண்கள் தங்களுடைய விருப்பத்தின்படி எதையாவது அவங்க செய்யணும், அவங்களுடைய விருப்பத்தை நிறைவேற்ற வேண்டும் என்கிற ஒரு காரணத்தை முன்வைத்து சீதைகிட்ட கேட்கிறார் ராமன், உனக்கு என்ன விருப்பம் அப்படின்னு சொல்லி. சீதை என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, ஒரு நாள் நான் கங்கை கரையில் இருக்கக்கூடிய ஏதேனும் ஒரு ஆசிரமத்தில் ஏதேனும் ஒரு ஆசிரமத்தில் தங்கி களிப்புற வேண்டும் என்று நினைக்கிறார் என்கிற தன்னுடைய விருப்பத்தை சீதை ராமனிடம் சொல்கிறார். ராமன் இதுதான் வாய்ப்பு என்று சொல்லி சீதையை பார்த்து தன்னுடைய சகோதரர்களோடு பேசுகிறார். சீதையை நாடு கடத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி சீதையை நாடு கடத்துவதற்கு அவர் கடைபிடிக்கிற இந்த காரணம் இருக்குல்ல, அந்த சீதையினுடைய விருப்பத்தின்படியே தான் நாடு கடத்துவதாக அவர் தன்னுடைய சகோதரர்களை ஏமாற்றி லக்குவனிடம் சீதையை இங்கிருந்து நாடு கடத்துவதற்காக மறுநாள் அனுப்புகிறார். தேர் தயார் செய்து லக்குவன் சீதையை அழைத்து வந்து அந்த தேரிலே ஏற்றுகிறார். என்ன சொல்லி அவங்க அனுப்புறாங்க அப்படின்னு சொன்னா, உன்னுடைய விருப்பப்படி நீ ஒரு நாள் அந்த கங்கை கரையில் இருக்கக்கூடிய ஒரு குடிலில் உன்னை தங்க வைக்கிறேன் என்று அழைத்து செல்கிறார். ஆனால் அங்க போனதுக்கு அப்புறம், அந்த கடந்து போனதுக்கு அப்புறம் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, உன்னை இங்கேயே விட்டு வர சொல்லியிருக்கிறார் அண்ணன் அப்படின்னு சொல்லி அந்த குடிலிலே விட்டு வர்றார். வால்மீகியினுடைய குடிசையில் சீதை தங்குகிறார். சீதையை விட்டு வர்றார். சீதை விட்டு வருகிற பொழுது சீதைக்கு அங்கேயே குழந்தை பிறக்கிறது. குழந்தை பிறந்து லவகுசா என்கிற 2 குழந்தைகள். குழந்தை பிறந்து 12 ஆண்டுகள் இவர் சீதையை தேடவே இல்லை. அவர் சொல்லுகிறார், ஒரு தனிப்பட்ட முறையில் ராமன் எப்படி ஒரு சிறந்த மனிதனாக இருக்க முடியும்? 12 வருஷம் பொறுத்து மீண்டும் இவர் ஒரு யாகம் நடத்துகிறார். ராமன் யாகம் நடத்துகிற பொழுது அந்த யாகத்திற்கு வால்மீகி முனிவரை அழைக்கவில்லை, பக்கத்திலே இருந்தால் கூட, ஏன்னா சீதை வந்துருவா அப்படின்னு சொல்லி இவரே வால்மீகியே அந்த லவகுசா 2 பேரையும் அழைச்சிட்டு போய் இவர்கள் என்னுடைய சீடர்கள் அப்படின்னு சொல்லி அறிமுகப்படுத்தி அந்த யாகத்துல பங்கேற்கிறார். அப்போ வந்து அவங்க ராமகாதையை பாடுகிறார்கள். அந்த லவகுசா பாடும்போது கேட்கிறான், யார் இவங்க அப்படின்னு சொல்லி, சீதையின் குழந்தைகள் அப்படின்னு சொல்லி வால்மீகி சொல்றார். அப்படி சொல்லும்போது சீதை எங்க இருக்கா, சீதையை நான் பார்க்கணும்னு சொல்லி ராமன் சொல்ல, சீதையை வால்மீகியே வலுக்கட்டாயமாக அழைத்து வருகிறார். இதோ உன்னுடைய மனைவி அப்படின்னு சொல்லி. மீண்டும் அவர் கேட்கிறார் ராமன், மீண்டும் நீ உன்னை நிரூபிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி, மீண்டும் தான் நெருப்பில் இறங்க வேண்டும் அப்படிங்கிற காரணத்தினால சீதை பூமாதேவியை நோக்கி கேட்கிறாள். பூமாதேவியே, நான் எப்போதுமே ராமனை மட்டுமே நினைத்துக் கொண்டிருக்கிறேன், ஆனால் பார் எனக்கு என்ன சங்கடம், என்னை மீண்டும் ஒரு முறை தன்னை நிரூபிக்க சொல்கிறார், நீயே என்னை ஏற்றுக்கொள் அப்படின்னு சொல்லி பூமி பொளக்குது, சீதை உள்ள போயிடுறாங்க. ராமாயணத்தில் சீதையினுடைய மரணம் என்பது அவ்வளவு கொடூரமா இருக்கும். பூமி பிளந்து தான் அதிலே உருவான ஒரு அரியாசனத்தில் சீதை அமர பூமி மூடிக்குது. நீங்க பூமி பிளக்கிற ஒரு காட்சியை எப்படி யோசித்து பார்ப்போம். இன்னைக்கு வயநாட்டுல நடக்குது பாருங்க, அப்படித்தானே பூமி பிளந்திருக்கும். சீதை அப்படித்தானே அந்த பூமிக்குள் சென்றிருப்பாள். அப்போ ராமன் மீதான குற்றச்சாட்டுகளை வரிசையாக அடுக்கிக் கொண்டே போறோம். அது மட்டுமல்ல, நீங்க இந்த நூல்ல வந்து ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்வார். பிராக்கெட்ல அடையாள குறிப்புக்குள்ள வரும். இந்த ஒப்பந்தத்தினால் அங்கு லாபம் அடைந்தவர்கள் பிராமணர்கள் அப்படின்னு சொல்லி போடுவார். இந்த நிதி பரிவர்த்தனையில் அந்த நிதி வாங்கி அந்த இடத்தை வாங்குவதற்காக செய்யப்பட்ட ஒப்பந்தத்தின் மூலம் ஒரு 1 லட்சம் ரூபாய்க்கு 1 லட்சம் ரூபாய்க்கு மதிப்புள்ள ஒரு இடம் 10 லட்சம் 2 கோடிக்கு விற்கப்படும். ஒரு 5 மடங்கு, 10 மடங்கு, 20 மடங்கு அதிகமாக பணம் வழங்கப்படும். எந்த சொத்துமே நேரடியாக அவங்க வாங்கல, அந்த அறக்கட்டளை வாங்கல. இடைத்தரகர்கள் மூலமாக அந்த அறக்கட்டளை வந்து வாங்குது அந்த நிலத்தை. அந்த இடைத்தரகர்களாக யார் இருக்கா? பிராமணர்கள் இருந்தாங்க அப்படின்னு சொல்றாங்க இந்த நூலுக்குள்ள. உண்மையிலேயே ராமனுடைய ஆட்சியும் சரி, ராமனாலும் சரி லாபம் அடைந்தவர்கள் இந்தியாவில் இருந்த பிராமணர்கள். நீங்க அம்பேத்கர் ரொம்ப அருமையா சொல்லுவார், அந்த ராமாயணத்தில் ராமன் வந்து ஆட்சியே செய்யவில்லை, ஆட்சி செய்து ரொம்ப கொஞ்ச நாள் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். ராமர் ஆண்டது மிக குறைவான நாட்கள் தான். அவர் அரியணையில் தன்னுடைய ஒரு நாள் பொழுதை ரெண்டாக பிரித்திருப்பார். காலையில் அவர் என்ன பண்ணுவார்? காலையில் எந்திரித்து ஒரு 11-12 மணி வரை அவர் கடவுளுக்கு அர்ச்சனை செய்கிறது, பூஜையில் ஈடுபடுவார். 12 மணிக்கு மேல் அவர் உணவருந்த செல்வார். அவர் எங்க உணவருந்த போவார்? அந்த புறத்திற்கு போவார். அந்த புறத்தில் அவர் எப்போதுமே சோமபானம் சுராபானம் அருந்தி அங்கு இருக்கக்கூடிய அப்சரசுகளோடு அவர் எப்போதுமே தன்னுடைய மதிய உணவையும் இரவு உணவையும் செய்து கொண்டிருப்பார். அதுதான் அவர் கேட்கிறார் அம்பேத்கர், எப்படி இவரை வந்து ஒரு பதிவிரதன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க, ஒருவனுக்கு ஒருத்தி என்கிற கான்செப்டுக்கு ராமனை எப்படி எடுத்துக்காட்டாக சொல்றாங்க அப்படின்னு சொல்லி அவர் கேட்கிறார். அதான் இதெல்லாம் என்ன புதிர் அப்படின்னு சொல்லி. அவர் எப்பவுமே சீதையோடு மட்டுமே அவர் இருந்ததில்லை. அவருக்காக மிகச்சிறந்த அழகிகள் நாடுகளில் இருந்து அவர் அயோத்தி அந்த நாட்டுக்குள் இருந்து அழைத்து வரப்பட்டார்கள் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றார். இது வந்து அவர் கற்பனையில் சொல்வதல்ல, வால்மீகி ராமாயணத்தில் வரக்கூடிய காட்சி. ஆனால் இன்னைக்கு ராமர் வந்து நமக்கு எப்படியான ஒரு ஆளாக, ஒரு பிம்பமாக நமக்கு முன்வைக்கப்படுகிறார் பாருங்க. ராமன் செய்த ஒரே ஒரு மக்களுக்கான நீதி செயல் அப்படின்னு சொல்லி அவர் ஒன்னே ஒண்ணு சொல்றார். அந்த அயோத்தியாபுரத்தில் ஒரு நாள் காலை ராமனுடைய அரண்மனைக்கு ஒரு பிராமணர் வருகிறார். அவர் வந்து தன்னுடைய மகன் ஒரு சிறுவன் இறந்து விட்டதாக, திடீரென்று ஏற்பட்ட ஒரு நோயினால் என்னுடைய மகன் இறந்து விட்டான், அதற்கு காரணம் நீ ஆளுகிற இந்த உன் ஆளுகைக்கு உட்பட்ட பகுதியில் சட்டத்திற்கு புறம்பான ஒரு செயல் நடந்து கொண்டிருக்கிறது, ஆகவேதான் என்னுடைய மகன் இறந்து விட்டான், இது ஒரு அநியாயம், நீ உடனடியாக இந்த அநியாயத்தை தட்டி கேட்க வேண்டும் என்று சொல்லி அவர் அங்கே தர்ணா செய்கிறார். பிராமணர்களை எல்லாம் கூப்பிட்டு அங்க வந்து தர்ணா செய்கிறார். அப்போ என்ன அப்படின்னு சொல்லி ராமன் கேட்கிறார். கேட்கிற போது என்னுடைய மகன் இறப்பதற்கு காரணம் இங்கு சட்டத்தால் புறக்கணிக்கப்பட்ட யாரோ ஒரு சூத்திரன் யாகம் செய்து கொண்டிருக்கிறான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனடியாக ராமன் நாரதர் உட்பட அங்க இருக்கக்கூடிய எல்லா அமைச்சர்களையும் ஆலோசித்து அங்கிருந்து காட்டிற்குள்ளே புறப்படுகிறான். யார் அந்த சூத்திரன் இங்கே யாகம் செய்வது அப்படின்னு சொல்லி. அப்படி அவரு நான் காடு முழுவதும் சுத்தும் போது அங்கே ஒருவர் தலைகீழாக நின்று யாகம் செய்து கொண்டிருக்கிறார்.
அவர் என்ன ஏதுன்னு கேட்கவே இல்லை. நீ யாரு, நீ ஏன் யாகம் செய்யற, அப்படி எதையுமே கேட்கல. அவர் சம்புகன் என்கிற அவனை தலையை வெட்டி வீசி விடுகிறார். உடனே பூமாரி பொழிகிறார்கள். யாரு? தேவர்கள் எல்லாம். மிகப்பெரிய ஒரு நற்செயலை புரிந்த ராமா அப்படின்னு சொல்லி பூமாரி பொழிகிறார்கள் தேவர்கள் எல்லாம். அவர் எல்லோருக்கும் ஆசீர்வாதம் பண்ணிட்டு அங்கிருந்து வர்றார். இது ஒன்றேதான் ராமர் செய்த ஒரு நற்செயல் அப்படின்னு சொல்லி சொல்றார். ராமர் ஏன் முன்னிறுத்தப்படுகிறார்? ராமர் ஏன் வலதுசாரிகளால் முன்னிறுத்தப்படுகிறார்? ராமர் ஏன் இந்துத்துவாதிகளால் முன்னிறுத்தப்படுகிறார் என்பதற்கான ஒரே ஒரு சாட்சி இது ஒன்னே போதும். ராமர் சாதி அடுக்குகளை அப்படியே பாதுகாக்க வேண்டும் என்கிற நோக்கத்தோடு, இந்த நால்வர்ண தர்மத்தை அப்படியே பாதுகாக்க வேண்டும் என்கிற நோக்கத்தோடு ஆட்சி புரிந்தார். அதற்கு ஒரு இடையூறு ஏற்படுகிற பொழுது அந்த இடையூறை ஏற்படுத்திய சம்புகனை யார் என்ன என்று விசாரிக்காமலே அவனுடைய தலையை சீவினார். இது என்ன நியாயம் அப்படின்னு சொல்லி அம்பேத்கர் கேட்கிறார். ஆனால் ராமன் மீது கட்டி எழுப்பியிருக்கக்கூடிய கட்டமைப்புகள், ராமனை பற்றி நிறுவி இருக்கக்கூடிய நற்குணங்கள் நம்முடைய இந்திய அல்லது இந்திய துணைக்கண்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும், இந்து மக்களுக்கும், இந்து சமயத்தை கடைபிடிக்கக்கூடிய பக்தி மார்க்கத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் ராமன் ஒரு மிகப்பெரிய புனிதமான ஒரு கடவுளாக முன்னிறுத்தப்படுகிறார். அப்போ இந்த நம்பிக்கையை உடைப்பது அப்படிங்கிறதுல இந்த ஒரு புத்தகம் மிக முக்கியமான ஒரு செயலை செய்யும். ராமர் கோயில் என்பது தன்னுடைய மிக முக்கியமான ஒரு பேசு பொருளாக இந்திய மக்களிடம் உருவாக்கி அதை ஒரு மைய கருத்தாக வைத்து இந்தியாவில் ஆட்சிக்கு தொடர்ந்து வருவதற்கான ஒரு முயற்சியை செய்து கொண்டிருந்த பாரதிய ஜனதா கட்சி எவ்வளவு கொடூரமான முறையில் ராமர் கோயிலை கட்டுவதற்காக நிதித்துறையில் எவ்வளவு கேடுகட்ட செயலை செய்தது. எப்படி சுத்தி இருக்கக்கூடிய எல்லா கோயில்களையும், சிறு சிறு கோயில்களை எல்லாம் அழித்து உடைத்து நொறுக்கி, அவங்க பாபர் மசூதியை மட்டும் உடைக்கவில்லை, அந்த ராம ஜென்ம பூமியை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா கோயில்களையும் உடைத்தார்கள். உடைத்து அந்த ராமர் கோயிலை கட்டி எழுப்புவதற்காக நிதி திரட்டினார்கள். அதற்கான இடத்தை கைப்பற்றினார்கள் சட்டத்தை மீறி. அப்படிங்கிற ஒரு செயலை மிக நுட்பமாக இந்த புத்தகம் வந்து நமக்கு சொல்லுது. உண்மையிலே இது ஒரு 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 தைரியமான ஒரு முன்வைப்பு. நீங்க பாரதிய ஜனதா கட்சி ஒன்றியத்தில் ஒன்றிய அரசின் தலைமை பீடத்தில் இருக்கும் பொழுது அங்கு நடந்த அந்த மிக மோசமான மோசடிகளை இந்த நூல் அம்பலப்படுத்துகிறது. மிக நுட்பமாக அவர் களத்துல இறங்கி ஆய்வு பண்ணியிருக்கிறாரு. இந்த நூலை நாம் வந்து இந்த நூலோடு நாம் ராமர் குறித்த கதைகளையும் எடுத்துட்டு போகணும் மக்கள் மத்தியில. அதுவும் குறிப்பாக மாணவர்கள், இளைஞர்கள் இவங்க மத்தியில இன்னைக்கு எப்படி இந்த ராமர் அப்படிங்கிற அந்த இன்னைக்கு அவங்க கைவிட்டாங்கல்ல, இந்த புத்தகத்தினுடைய விளைவு, இந்த புத்தகத்தை நீங்க இன்னைக்கு அயோத்தியில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளர் தோற்கடிக்கப்பட்டார் அப்படின்னு சொன்னா அதற்கு இந்த புத்தகம் ஒரு சாட்சி. ஏன்னு சொன்னா நீங்க இந்த புத்தகத்தில் நடந்த நிகழ்வுகளை மக்கள் கவனித்திருக்கிறார்கள்.
மக்கள் வந்து நாங்கள் ராமனின் பக்கம் அல்ல, நாங்கள் சம்புகனின் பக்கம் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அயோத்தியில் வாக்களித்திருக்கிறார்கள். அதனால்தான் அயோத்தியில் இருந்து ஒரு வேறொரு இந்தியா கூட்டணியினுடைய வேட்பாளர் வெற்றி பெற்றிருக்கிறார். அப்போ இந்த இப்படியான முன்முயற்சிகள், இந்த நூலை மாதிரியான பல முன்முயற்சிகள் அங்கே நமக்கு விளைச்சலை அறுவடை செய்து தந்திருக்கிறது. இந்த முன்முயற்சிகளை நாம் மிகப்பெரிய அளவிற்கு வரவேற்பதோடு இந்தியா முழுவதும், குறிப்பாக நாம் தமிழ்நாட்டில் தமிழ் மக்கள் மத்தியில் இந்த நூலை எடுத்துச் செல்ல வேண்டும். மாணவர்கள் மத்தியில், இளைஞர்கள் மத்தியில் இன்னைக்கு வலதுசாரிகள் முன்வைக்கிற அந்த அந்த பிம்பத்தை உடைப்பதற்கான ஒரு நூலாக இந்த நூல் வந்திருக்கிறது. அது என்கிற அளவில் நான் இந்த நூலை முன்வைத்து என்னுடைய சிற்றுரையை முடித்துக் கொள்கிறேன்.